பாகிஸ்தான் அதை பற்றின ஒரு செய்தி பார்ப்போம். Pakistan discovers massive oil gas reserve that could change its economic fortunes report. A three year survey was undertaken in collaboration with a friendly country to verify the presence of the oil and gas reserves, Dawn News T V quoted a senior security official as saying on Friday. இப்போ பாகிஸ்தான் உலகின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்பு கனிம வளங்கள் கொண்டதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து ஆய்வுகள் பல செஞ்சு இப்போ வந்து ஓரளவு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஓகே தான், இது வந்து யூகங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த வளைகுடா போன நாடுகள்லாம் வந்து பெரும்பாலும் இப்போ செல்வம் கொளிக்கிறதுக்கு காரணமே இந்த கருப்பு தங்கமான இந்த பெட்ரோல் தான் மற்றும் கனிம வளங்கள், கோல்டு கூட சில இடங்களில் மறைஞ்சிருக்குது. அதை வந்து அமெரிக்கா வந்து ப்ரெஷரில் வந்து அங்கே உள்ள பொலிட்டிஷியன்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து அதெல்லாம் வந்து நாங்கள் தான் எடுப்போம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு மிரட்டல் துணியில் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே அங்கே பெரிய அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து பிரச்சனை என்னன்னாக்கா, அங்கே உள்ள அரசியல்வாதிகள், பெரும் முதலாளிகள், இவனுங்கள்ட்ட கையில் தான் அந்த நாடு இருக்குது, இராணுவத்துடைய கையிலையும் இருக்குது. அதுதான் இங்கே பிரச்சனை. ஒரு முடிவு எடுக்கணுன்னாக்க இவனுங்கெல்லாம் வந்து ஒரு செட் ஆகணும். அங்கே வந்து ஏற்கனவே பொருளாதார வீழ்ச்சி மிகப்பெரிய அடி வாங்கிட்டு இருக்குது பாகிஸ்தான். இதில் வந்து இப்போ அந்த ஏலத்துக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. அதில் வந்து எந்த அளவு முன்னேற்றம் ஏற்படும்னு தெரியல. அதான் இது ப இது தொடர்பாக வந்து பாகிஸ்தான் எண்ணெய் மற்றும் எரிவாயு ஒழுங்குமுறை ஆணையத்தின் முன்னாள் உறுப்பினர் முகமது ஆரிஃப் அவர் என்ன சொல்கிறாருனாக்க, இந்த கண்டுபிடிப்பு நாட்டிற்கு நம்பிக்கை தருவதாக இருந்தாலும் வளங்களின் இருப்புகள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமலும் போகலாம். மேற்படியான ஆய்வுக்கு சுமார் ஐந்து பில்லியன் டாலர்கள் முதலீடுகள் தேவைப்படலாம். எண்ணெய் வளங்களை பிரித்தெடுப்பதற்கு சுமார் ஐந்து ஆண்டுகள் வரை கூட ஆகலாம். இருப்பினும் வளங்களின் இருப்புகள் சரியாக பகுப்பாய்வு செய்யப்பட்டு ஆய்வு தொடங்கும் வரை தற்போதைய எதிர்பார்ப்புகள் பெருமளவில் ஊகமாகவே இருக்கும் என்று அவர் சொல்கிறார். அது அவருடைய கணிப்பாக இருந்தாலும் பெரும்பாலான பாகிஸ்தானிகள்கிட்ட இங்கே நான் விசாரித்தேன். நான் பக்கத்தில் இருக்கிற ரூம்மேட்லாம் அவன்லாம் நல்லா அரசியலில் கரெக்டுன்னு படித்தவன். அவன்கிட்டலாம் பேசினேன் இதை பற்றி, என்னப்பா இந்த மாதிரி புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்களே அப்படின்ட்டு. ஆமாம், இது மூணு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நடந்துகிட்ருக்குது, இப்போ ஓரளவு ஃபைனலுக்கு வந்திருக்கிறானுங்க. ஆனாலும் அமெரிக்கா விட மாட்டான். அமெரிக்கா ஏதாவது பிரச்சனையை கொடுத்து அதில் வந்து தன்னுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கணும், இல்லைன்னா பெர்சன்டேஜ் போட்டுக்குவான். நான் வந்து அறுபது பர்சன்ட் எனக்கு, உனக்கு நாற்பது பர்சன்ட் அப்படிங்கிறது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும். அங்கே ஏற்கனவே உள்நாட்டு கலவரங்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்குது, பொருளாதார வீழ்ச்சி வேறு ஓவராக இருக்குது. இந்த வகையில் எப்படி அவங்க வந்து இந்த நாட்டை இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கங்கிறது தெரியல. அதான் அந்த பதிவில் ஒரு க கமெண்ட் வந்திருக்குது, on my way to save Pakistan from terrorism. இனிமேல் வந்து என்ன பண்ணுவான் அமெரிக்கா, அங்கே வந்து அல்கொய்தா இருக்குது, அங்கே வந்து இந்தியன் முஜாஹிதீன் இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லி அந்த நாட்டில் உள்ள தீவிரவாதிகளை நான் வந்து ஒடுக்க போகிறேன் அப்படின்ட்டு இனிமேல் வந்து ஆட்களை அனுப்ப ஆரம்பிச்சிருவான். அது வழக்கமாக நடக்கிறது தானே. எந்த ஒரு நாடும் முன்னேற்றத்துக்கு தடைகள்லாம் இருப்பான். அவனுக்கு சலாம் போடுற நாட்டை சூப்பராக வச்சுருப்பான். அந்த வகையில் இப்போ பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் செல்வ வளத்தில் அதிகமாகிட்டாக்க அது வந்து இப்போ பிரச்சனைகள் நமக்கும் பிரச்சனை, அது இந்தியாவுக்கும் பிரச்சனை. திரும்பவும் வாலாட்ட ஆரம்பிப்பான், அதெல்லாம் அது வேறு இருக்குது. ஆனால் அவனுக்குள்ள இப்போ பிரச்சனைகளில் வந்து இப்போ வந்து பொருளாதார பிரச்சனைகளில் வந்து இவன் வந்து இனிமேல் இந்தியாவோடலாம் பிரச்சனைகள் வச்சுக்கிறதுக்கு அந்தளவு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவன் ஒரு குட்டி நாடு, ஒரு மூணு ஸ்டேட்டு, நம்ம இந்தியாவில் உள்ள ஒரு மூணு ஸ்டேட்டு தான் அது. ஆனால் நம்ம அரசியல்வாதிகள் மோடி, அமித்ஷாவெல்லாம் வந்து பாகிஸ்தான் என்னமோ பெரிய வல்லரசு மாதிரி காமிச்சு நமக்கு ஈக்குவலானவன், அவன் வந்து வளர்றது பெரிய பிரச்சனை, நமக்கு வந்து பின்னாடி வந்து ரொம்ப பிரச்சனைகள் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் வந்து எலெக்ஷனில் வந்து ஏதாவது வெடிகுண்டுகள் எங்கேயாவது வெடிச்சாக்க அதுக்கு பாகிஸ்தான் தான் காரணம், பாகிஸ்தானை வந்து நாங்கள் வந்து ஒரு வழி விட பண்ணிடுவோம் அப்படி அப்படின்லாம் வந்து டைலாக்லாம் அடிப்பாங்க. அது வந்து இப்போ வந்து பொருளாதாரத்தில் அவன் நல்லா ஆகிட்டாங்க. அது ஏற்கனவே ஒரு தடவை மோடியை கூட சொல்லியிருக்கிறாரு, நம்மளை எதிர்த்த பாகிஸ்தானோட நிலைமை இப்போ எவ்வளோ கீழ்த்தரமாக போயிடுச்சு பார்த்துங்க, நாட்டில் வந்து பிச்சை எடுக்கிறாங்க ஒவ்வொரு நாட்டிலையும் போய் அப்படின்லாம் சொல்லி டைலாக் அடித்தார். இப்போ பொருளாதாரத்தில் அவன் வந்து நல்லா முன்னுக்கு வந்துட்டானாக்க இப்போ மோடி எதை வச்சுட்டு அரசியல் பண்ணுவார்? அதை காமிச்சே வந்து பார்த்தியா பாகிஸ்தான் நம்மளை பகைச்ச பாகிஸ்தானை எப்படி ஆக்கிட்டோம் பார்த்தியா அப்படின்லாம் சொல்லி அங்கே உள்ள சங்கிகளை கொஞ்சம் உசுப்பேற்றி விட்டு அதில் கொஞ்சம் ஓட்டு அறுவடை செய்கிறதுக்கு முயற்சிப்பார். இப்போ அவன் பொருளாதாரத்தில் நல்லா வந்துட்டானாக்க இவர் இப்போ போட்டு மண்டை போட்டு பிச்சுக்குவார். அடுத்தாப்புல என்னடா செய்கிறது, எதை வச்சு நம்ம ஓட்டு வாங்கலாம், பாகிஸ்தான் பேரை வச்சு எப்படியாவது ஓட்டு வாங்கணும், அதுக்கு வேறு என்ன காரணங்கள் அப்படின்னு இனி வந்து வேறு காரணங்களை தேர்ந்தெடுக்க ஆரம்பிப்பார். அது மோடியோட பிரச்சனை. இப்போ பாகிஸ்தான் அரசியல்வாதிகளோட பிரச்சனை என்னன்னாக்க, இப்போ இதை வந்து யார் வந்து கையாளுறது ஒழுங்கா ஒழுங்காக இம்ரான் கான் இருந்துகிட்டு இருந்தாப்புல நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாப்புல அவரையும் தூக்கிட்டானுங்க. இப்போ வந்து தடி எடுத்தவனா தண்டல்காரங்கிற அந்த அந்த பொசிஷனில் இருக்குது இப்போ பாகிஸ்தான். இப்போ இந்த இதை வந்து ஒழுங்காக ஒன்று ஹேண்டில் பண்ணான்னாக்க சூப்பராக வந்துடலாம். ஆனால் அதுக்கு அரசியல்வாதிகள் விடுவானுங்களான்னு சொல்ல முடியாது. ஒரு பக்கத்தில் பலுசிஸ்தானத்தில் அங்கே எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லிவிட்டு அங்கே பெரிய கலவரங்கள், பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. அவனுலாம் வந்து ஆப்கானிஸ்தானோட ஒட்டி உள்ள உள்ளவனுங்க, அந்த மொழி புஸ்து மொழி பேசக்கூடியவனுங்க பலுசிஸ்தானு. அவனு வந்து இங்கே வந்து இவனோட ஒத்து வர மாட்டானுங்க, உருதுக்காரனுங்களோட, பஞ்சாபிகளோட.
அவனு வந்து ஒரு தனி கலாச்சாரம். முஸ்லீம்களாக இருந்தாலும் அவன் தனி கலாச்சாரமாக இருப்பானுங்க. அங்கேயும் ஹிந்துக்களும் நிறையா இருக்கிறாங்க. அதனால் அவன் அங்கே வந்து தனி நாடு வேணும்னு அங்கே பெரிய போராட்டம். எப்படி இங்கே நம்ம காஷ்மீரில் எப்படி போராட்டங்கள் நடக்குதோ, மணிப்பூரில் எப்படி போராட்டங்கள் நடக்குதோ, அதே போல் அங்கே வந்து பலுசிஸ்தானத்தில் பயங்கர போராட்டங்கள் நடந்துகிட்ருக்குது. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆக இந்த இப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு சான்ஸு நம்ம பாகிஸ்தானுக்கு. பொருளாதாரம் வந்து மீட்டு கொண்டு வரணுன்னாக்க ஒரு வகையில் அமைதி அங்கே திரும்பணும், நல்ல ஸ்திரமான ஆட்சி அமையணும். அமெரிக்காவோ ரஷ்யாவோ உள்ளே புகுந்து தங்களுடைய அரசியல் காய்களை நகர்த்த விடாமல் அவர்களாக ரொம்ப சிந்தித்து முடிவெடுத்து ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அந்த நாடு. ஏன்னா ஒழுங்காக ஒருத்தன் பொருளாதாரத்தை நல்லா வந்துட்டானாக்க நம்மள்ட்டெல்லாம் வந்து வாலாட்ட மாட்டான். அது ஒன்று இருக்குது, அது ஒரு அரசியல். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.